ஒரு சூப்பர் ஸ்டார், பெரிய பிம்பம் சார். அவர் நீங்கள் கீழே தள்ள பார்க்குறீங்கன்னா என்ன பொருள் இது? கடந்த காலத்தில் நீங்கள் பேசுனீங்க, ரியல் சூப்பர் ஸ்டார் வந்து விஜய் தான், இவர் கௌரவ சூப்பர் ஸ்டார்னு நீங்கள் சொன்னீங்க.
விஜய் கௌரவ சூப்பர்.
இப்போ நீங்கள் சொல்லுங்கள், எந்த அடிப்படையில் நீங்கள் வந்து என்ன என்ன ஆதாரம் இருக்குது? அது டூப் பண்ணுறதுக்கு என்னடா ஆதாரம் இருக்குது?
ம்.
அது சொல்லுங்கள் முதல்ல. சொல்ல முடியுமா உங்களால்?
ஸோ இந்த அளவுக்கு ஒரு ப்ரொடக்ஷன் டீம் இறங்கி வரணுமான்னு கேட்குறேன்.
சார் ப்ரொடக்ஷன் டீம் இருக்கு சார், வேறு வழி இல்லை சார். ப்ரூவ் பண்ணி ஆகணும்ல சார்.
அவங்க ஒரு 400-500 கோடி ரூபா படம் போட்டு எடுக்கிற ஒரு டீமு.
ஒன்று பாருங்க, ஒன்று சார், இப்போ நீங்கள் நினைக்கிறீங்களா இதோட போயிடணும்னு? அதாவது ஒரு தவறான விஷயத்தை சொல்லிட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு எப்படியாவது சமாளிக்கணுமேன்றதுக்காக தான் இப்படியெல்லாம் சொல்கிறது.
ஆ. ம்.
இப்போ ஒரு 2 ஃபோன் வந்துச்சு, ஒரு குறிப்பிட்ட ஒரு வட்டாரத்துலேருந்து.
ம்.
சொல்கிறத பற்றி ஒன்றும் கிடையாது, சன் பிக்சர்ஸ்லேருந்தே சொல்கிறேன். சரியான ஒரு நடவடிக்கை வந்து அந்த நிர்வாகம் எடுத்திருக்கு. சன் பிக்சர்ஸ் நிர்வாகம் வந்து இதுக்கு சரியான தகுந்த பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங்கே கொடுத்ததா கூட சொல்கிறாங்க.
ம்.
அமீர் இந்த மாதிரி வந்து ஒரு சில வந்து பிஆர்ஓ, நடிகர் சங்கத்தில் இருக்கிற நாசர், இவங்கெல்லாம் வந்து ஒரு பின்னணியில் இருக்கிறாங்க. இல்லைன்னா ஏன் கண்டிக்கலை இது வரைக்கும்? ஏன் நடிகர் சங்கம் கண்டிக்கலை இவங்கள? ரஜினி பாருங்க, எவ்வளோ பெரிய மனுஷன் பாருங்க, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கடந்து போறார். அவர் ரொம்ப வேதனைப்பட்டாராம் சார், ரொம்ப வேதனைப்பட்டாராம். என்னன்னா,
வணக்கம்.
வணக்கம் சார், வணக்கம்.
அதாவது இந்த மாதிரி வியாழக்கிழமை படம் ரிலீஸ் பண்ணுறது, இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளெல்லாம் ஒழிக்கணும், அந்த ஒழிக்கிற இடத்துல தான் நாம் இருக்கோம், அதனால் இதை பேசியே ஆகணும்னு பிஸ்மி சொல்கிறாரு.
ம் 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 சினிமாவில் மூட நம்பிக்கை ஒழிக்கணும், முதல்ல இவங்க வந்து இந்த வலைபேச்சை ஒழிக்கணும்.
இது வந்து எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனமான ஒரு இது விஷயம். ஆ. இல்லை, ஒரு இஸ்லாமியராக இருந்த பிஸ்மி இதை பற்றி பேசுகிற என்ன தகுதி இருக்குன்னு கேட்குறேன்.
அவ்வளோதான் நான் ஷார்ட்டாக அதுதான் சொல்கிறேன். இல்லை, இது நம்ம அதாவது மற்ற மதங்களை வந்து கிண்டல் அடிக்கிறது, அவங்களோட நம்பிக்கைகள் வந்து ஏளனப்படுத்தி பேசுறது, சினிமாவில் பூஜை போடுறது உட்பட எல்லாத்தையுமே இவன் நக்கல் தான் அடிக்கிறானுங்க.
ஆ. ம். ம். நாளை கேள்வி கேட்பான் போல இருக்கு, பூஜை ஏன் போடுற சினிமாவில்?
அதுதான் கேட்குறேன், இவனெல்லாம் இவ்வளோ தூரம் விட்டுறதே வந்து கேட்டிங்கன்னா அங்கே சில ஆதிக்கங்கள் இருக்குது சார்.
ம்.
இது ஒரு வகையான ஆதிக்க சக்தி தான் இவனுங்க.
ஆ. ஓகே.
சினிமாவில் வந்து இவனுக்கு இருந்து உள்ளே உட்காந்துக்கிட்டு சினிமாவே நக்கல் அடிக்கிறதுன்றது ஒரு ஆதிக்க மனோபாவம் தானே.
ம்.
இப்போ எப்படி ஒரு ஊருக்குள்ளே ஒருத்தன் பண்ணையார் ஒருத்தன் உட்காந்துட்டு எப்படி பேசிகிட்டு இருப்பான், அந்த மாதிரி தான் இதெல்லாம். இது பண்ணையார் மனோபாவம்.
ம்.
இங்கே ஒருத்தருடைய நம்பிக்கை இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கேவலப்படுத்த முடியாது சார். இங்கே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கலாம், நம்பிக்கை இல்லாமல் போகலாம். உங்களுக்கு இறை நம்பிக்கை இருக்கலாம், இல்லாமல் போகலாம். இப்போ நாம கிண்டல் அடிக்க முடியுமா?
ஆ, பதிலுக்கு.
கொஞ்ச காலமாக இதை தான் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. இது அமீரும் சரி, பிஸ்மியும் சரி.
ம். இல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை வர்ற வரைக்கும் இப்படியே தைரியமாக பேசுகிறானுங்க.
ம்
பிரச்சனை வந்ததுக்கப்புறம் நாங்கள் அந்த அர்த்தத்தில் சொல்லலை, நாங்கள் இந்த அர்த்தத்தில் சொல்லலை.
ம் சார், எந்த அர்த்தத்தில் சார், எந்த அர்த்தத்தில் நான் பூஜை போடுறது அவங்களோட நம்பிக்கை.
ஆ. ம்.
நீங்கள் வந்து அதை நீங்கள் கொச்சப்படுத்தவே முடியாது. தொழில் ரீதியாக வந்து ஆயுத பூஜையை கூட இவனுக்கு கிண்டல் அடிப்பானுங்க சார்.
ம். ஆ.
இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கேட்டால் இது வந்து ஆதிக்க மனோபாவம் தான். இது நாம் சொல்கிறது தான். இங்கே வந்து சிலருடைய நம்பிக்கை இருக்குது சார்.
இப்போ இவங்களே வந்து திருப்பி கேட்டால் அவனுக்கு பதில் சொல்லுவானா? இப்போ வெள்ளிக்கிழமை இஸ்லாமியர்கள் போய் தொழுகை நடத்துகிறாங்க.
அதை நம்ம பேசுனா அப்போ நம்ம இங்கே இந்த பார்வை கொண்டு வந்துடுவானுங்க, இவர் வந்து இஸ்லாமியருக்கு எதிராக பேசினார்.
அந்த மாதிரி இவன் ம்
அதைத்தான் நான் சொன்னேன். நம்மக்கிட்டே நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்க பண்டிகைக்கான வந்து பொருள், உணவுப் பொருட்கள் நமக்கு கொடுக்குறாங்க. நம்ம பண்டிகை பொருட்களை கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுக்குறோம்.
ம்
ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றோம். ஒரு இடத்துல ஒரே காரில் பயணிக்கிறோம்.
இல்லை அதெல்லாம் பிஸ்மி. இல்லை சார், இப்போ வந்து பிஸ்மிக்கு வந்து பகுத்தறிவாதி இந்த மாதிரி மூட பழக்கத்தை நான் ஒழிக்கிறேன்னா ஏன் அவரோட மதத்தில் இருக்கெல்லாம் பேச மாட்டேங்காரு?
அதான் சொல்கிறேன், நீங்கள் இன்னொரு மதத்தில் போயிட்டு இன்னொருத்தருடைய இறை நம்பிக்கை போயிட்டு அங்கே போய் நான் மூட நம்பிக்கை ஒழிக்கிறேன்னா உங்ககிட்ட எவ்வளோ நம்பிக்கைகள் இருக்குது, அதை நம்ம பேச முடியுமா?
ஆ ஆ அதை முடிச்சுட்டு ஃபஸ்ட்.
அது தவறாகாது.
ம் அப்போ இந்த நாட்டோட சகிப்புத்தன்மையை இவங்க எவ்வளோ சாதாரணமாக.
அதுதான் சொல்கிறேன், இவங்க சினிமாவில் இப்படி தான் வந்து ஒரு பிளவுபடுத்தி வைக்கிறானுங்க. இவங்க என்ன, இவங்க தான் வந்து டிசைடிங் ஃபேக்ட் மாதிரி வச்சுருக்கிறானுங்க.
ம்
அதைத்தான் இப்போ நம்ம உடச்சிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
அது உச்சபட்சமாக இப்போ ஒரு 2 ஃபோன் வந்துச்சு, ஒரு குறிப்பிட்ட ஒரு வட்டாரத்துலேருந்து.
ம்
சொல்கிறத பற்றி ஒன்றும் கிடையாது.
ம்
இங்கே வந்து சன் பிக்சர்ஸ்லேருந்தே சொல்கிறேன், சரியான ஒரு நடவடிக்கை வந்து அந்த நிர்வாகம் எடுத்திருக்கு.
ம் ம்
சன் பிக்சர்ஸ் நிர்வாகம் வந்து இதுக்கு சரியான தகுந்த பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங்கே கொடுத்ததா கூட சொல்கிறாங்க.
ம் ஆமாம். ம்
ஏன்னா ஒரு சார், நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டார், பெரிய பிம்பம் சார், அவர் நீங்கள் கீழே தள்ள பார்க்குறீங்கன்னா என்ன பொருள் இது? கடந்த காலத்தில் நீங்கள் பேசுனீங்க, ரியல் சூப்பர் ஸ்டார் வந்து விஜய் தான், இவர் கௌரவ சூப்பர் ஸ்டார்னு நீங்கள் சொன்னீங்க.
ம் விஜய் கௌரவ சூப்பர். ம்
நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு பிம்பத்தை சார், அவரை சுற்றி பல ஆயிரம் கோடி பிஸ்னஸ் நடக்குது சார்.
ம்
24 கிராஃப்டில் இருக்கிற பல ஆயிரம் தொழிலாளர்களுடைய வந்து கேட்டால் உழைப்பு வந்து அங்கே வந்து அவரை நம்பி இருக்குது. மிகப்பெரிய பொக்கிஷம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரு மூலதனம் tamil சினிமாவில்.
ம்
நீங்கள் அவரை நீங்கள் கீழே தள்ளுறீங்கன்னா நீங்கள் யாரா? நீங்கள் முதல்ல, நான் தெரியாமல் கேட்குறேன், நீங்கள் யார்? நீங்கள் முதல்ல அவ்வளோ பெரிய ஆளா நீங்கள்? அவ்வளோ பெரிய ஆளா நீங்கள்? ரஜினி எவ்வளோ பெரிய ஸ்டார், அவர் உலகம் முழுவதும் கொண்டாடக்கூடிய 3 பேர் ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வந்து அவர் கௌரவ super star, real super star Vijay தான், ரஜினி வந்து கௌரவ சூப்பர் ஸ்டார். அதெல்லாம் தப்பான விஷயம். உங்களுக்கு யார் அந்த அத்தாரிட்டி கொடுத்தது? உங்களுக்கு யாரும் கேட்கறதுக்கான செருப்பை கேட்டு அடிக்கிறதுக்கு ஆள் இல்லை உங்களுக்கு.
யாரை வேணா என்ன வேணா பேசிட்டு போயிடலாம்.
இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஒரு கம்பீரமான ஒரு மனுஷனை நீங்கள் கீழே தள்ள பார்க்குறீங்கல்ல.
ம்
நீங்கள் அஜித்தையும் அப்படிதான். எவ்வளோ ஸ்டார் வேல்யூ உள்ளவங்களாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போகிற போக்கில் நீங்கள் வந்து கீழே தள்ளிடுவீங்களா? நீங்கள் தகுந்த காரணம் சொன்னல சார்.
ம்
அவர் எப்படி விஜய் எப்படி வந்து ரியல் சூப்பர் ஸ்டார் ஆகிடுவார்? நான் கேட்குறேன்.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன இந்த கோவத்தோட வெளிப்பாடு கூட அவர் பேசின ஒரு வீடியோவில் பார்க்கும்போது வருது. என்ன அப்படின்னா, ரஜினிக்கு வந்து சமூக பொறுப்பே கிடையாது, சமூக அக்கறையே கிடையாது.
இவன் யார் அதை சொல்றதுன்னு கேட்குறேன். இவனுக்கு என்ன இருக்குன்னு கேட்குறேன்.
அவர் நடித்த 170 படத்துல விரல் விட்டு எண்ணக்கூடிய படங்கள் தான் சமூக பொறுப்பா நடிச்சிருக்காராம்.
ஆ சரி, விஜய் இப்போ பாருங்க, நம்ம இந்த இடத்துல டக்குன்னு வந்து நம்ம என்ன கேட்போம்?
மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சகிக்க முடியாத அளவு.
விஜய் கேட்போமா?
ஆமா.
இப்படி தான் இவனுங்க பண்ணுறது. விஜய் நடித்த அத்தனை படமும் சமூக பொறுப்புள்ள படமான்னு நம்ம கேட்போம் இல்லை?
இல்லை, அந்த அந்த கேள்வி யதார்த்தமா வரும், வருது.
அந்த கேள்வி யதார்த்தமாக வருது இல்லை?
ஆமா.
இதுதான் இவங்க மூலதனம்.
ம்
அப்போ உடனே என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, தலைவா சூப்பர் தலைவர். இவனுங்க அப்புறம் நல்லா சொல்லிடுவேன், இவனுங்க கோல்டு காயின் வாங்கின வந்து கார் துப்பிட்டு இருக்கிறானுங்க சந்து பந்தெல்லாம் சினிமாவில்.
ம்
இதில் சமூக பொறுப்பை பற்றி அவன் பேச முடியுமா முதல்ல?
இல்லை, அவங்க சொல்றாங்க ரஜினிக்கு எந்த காலத்துலயும் சமூக பொறுப்பு கிடையாதான்.
ம் ஆ
அது ஏன் அந்த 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 மனோபாவம் ஏன் இப்படி பேச வருது அப்படின்னா, அவர் வந்து ஒரு சங்கி அப்படிங்கிற மனோபாவத்துல இப்படி பேசுறாங்க இல்லையா?
ம் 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 ம்
இப்ப விஜயே அவர்கள் பார்த்தீங்கன்னா, இவன் விஜயை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னா, அவர் அந்த சங்கி மனப்பான்மையில கிடையாது, அவர் ஜோசப் விஜய்.
ம் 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 சார் இங்கே இப்போ வந்துட்டாங்கல்ல, ஜோசப் விஜய், rajinikanth சங்கி.
அப்ப இவங்களே வந்து ம் ம் சங்கி.
இப்போ புரியுதுங்களா?
ம்
மதத்தை வந்து தூண்டி, மத உணர்வுகளை தூண்டி, ஏதோ நீங்கள் சினிமாவில் வந்து பல ஏற்றத்தாழ்வுகளை தூண்டி மட்டும் நினைக்காதீங்க.
ம்
மத உணர்வை தூண்டுறாங்களா இல்லையா?
ஆமா.
நல்லா பாருங்க நீங்கள்.
ம்
அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த பீலா பிஸ்மிக்கு பின்னாடி இருக்கிறது யார்?
ம் ஆ ம்
அமீர், இன்னொரு பிஆர்ஓ.
இல்லை, அப்போ நீங்கள் சமூக பொறுப்புள்ள நடிகர் யாருன்னு கேட்டால் அமீர். இல்லை, நான் அமீர் சொல்லுவார்.
அப்படி சொல்லுங்களேன், ஏதோ பேச சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ மன்சூர் அலிகான்,
எவ்வளோ பருத்தி வீரன் பிரச்சனை, எவ்வளோ பெருசாக, எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆச்சு, எங்க பேச பார்க்கலாம்.
ம்
அமீரை பற்றி ஒரு வார்த்தை சொல்ல பார்க்கலாம்.
ஏஆர் ரஹ்மான், இவங்கெல்லாம் சமூக பொறுப்புள்ள.
ஆதி பகவான் படம் வந்து எப்படி எடுத்தார், அன்பழகன் பட்ட கஷ்டங்கள் என்ன, எல்லாம் நீங்கள் பேசுவீங்களா?
ம்
நீங்கள் ஆதி பகவானை பற்றி பேசுங்க பார்க்கலாம்.
ம் ம்
எல்லா காரியம் நம்மளும் பேச முடியும். முடிஞ்சு போன விஷயங்களை வந்து மீண்டும் மீண்டும் பேசி அதை ஒரு வியாபார போகிற சர்ச்சையாக்கி அதில் குளிர் காய்கிறது, இது என்னடா பொழப்பு இது உங்களுக்கு?
இல்லை, இப்போ ரஜினிகாந்தை பற்றி சொல்லும்போது சொல்கிறாங்களா, நீங்கள் ரஜினிகாந்த் நடித்த படத்தெல்லாம் பாருங்கள், அவர் வந்து அந்த படத்தின் மூலம் கிடைச்ச புகழை வச்சு தனிப்பட்ட வாழ்க்கையில வந்து அவர் ஒரு அரசியலுக்குள்ள வராரு.
ம் ம்
அவர் அரசியலுக்குள்ள எந்த அரசியலை கையில் எடுத்தாரு?
ம் ம் ம்
ஆன்மீக அரசியலை கையில் எடுக்கிறாரு. இதெல்லாம் ஒரு சமூக பொறுப்புள்ள மனிதன் பண்ற வேலையா?
ம்
இந்த நாடே குட்டிச்சவரானது அரசியலோட மதத்தை கலந்ததுனால தான் அப்படிங்கிறத மாதிரி பேசு.
ம் நீங்களே இப்போ சினிமாவில் மதத்தை தானே கலந்துட்டு இருக்கீங்க.
ம்
அவங்க இருக்கட்டும், அரசியலில் வந்து மதம் கலந்தது இல்லைன்ற அந்த சர்ச்சை இருக்குது.
ம்
நீங்கள் இப்போ சினிமாவில் மதத்தை கலந்துட்டு இருக்கீங்கன்ற நான் சினிமாவில் மதத்தை மட்டும் விஷத்தை கலந்துட்டு இருக்கீங்க.
ம்
சினிமாவில் வேற்றுமைகளை உருவாக்கி இந்த ரசிகர்கள் அந்த ரசிகர்களோட மோதனம், அவர் அந்த ரசிகர்கள் இந்த ரசிகர்களோட மோதனம், இப்படி தான் உங்களுடைய பொழப்பு. இதுக்கு நீங்கள் அதுதான் தான் சொல்கிறேன் நான், கோயில் வாசலில் பிச்சை எடுக்கலாம்.
இல்லை, நம்ம இன்னொரு உதாரணம் கூட சொல்லலாம். இப்போ ரஜினி அவர்கள் ஆன்மீக அரசியல் எடுத்ததா இவங்களுக்கு பிரச்சனையா இருக்குது. அது எடுக்க கூட இல்லை, அவர் பாதியில விட்டுட்டாரு.
ம் ம்
ஆனா இதே இவங்க ஒரு ஜமாத்துல, ஒரு பள்ளிவாசல்ல, ஒரு மசூதில ஒரு குறிப்பிட்ட ஜமாத் வந்து நீங்க இவங்களுக்கு ஓட்டு போடுங்க, நீங்க அவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்றாங்க.
ம் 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 ம்
அதே மாதிரி சர்ச்சில் ஃபாதரியார் என்ன சொல்றாங்க, பாவ மன்னிப்பு கொடுக்க வேண்டிய பாதிரியார் நீங்க இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க, அந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க.
இது எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான் சார். இது இல்லை இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன்.
இல்ல சார், இதெல்லாம் கேள்வி கேட்காத பிஸ்மி.
நீங்கள் கேள்வி கேட்டால் இப்போ அந்த துணிச்சல் நமக்கு தானே சார் இருக்குது.
ம் ஆ ஆமா.
நம்ம எல்லா இடத்துலையும் கேள்வி கேட்போம். இவங்க செலக்டிவாக எடுத்துக்கிட்டு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும்.
ம் செலக்டிவான இந்து மத வெறுப்பு.
ஆமாம், வன்ம வெறுப்புலாம் கிடையாது.
ஆ ஆ
இந்து மதத்தோட வந்து பீலா பேசுறது அத்தனை வார்த்தையும் நீங்கள் எடுங்க, பல வார்த்தைகள் எடுத்து பேச முடியும்.
ம் ம்
நீங்கள் எதை கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்கன்னு பார்க்கணும். நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணுறது மூலமாக இன்னொருத்தருடைய மனசை நீங்கள் புண்படுத்தக்கூடாது.
நீ சினிமா
நீங்கள் வன்மத்தை கொட்டுறீங்க. நீங்கள் மத ரீதியான வன்மத்தை கொட்டுறான் பிஸ்மி, நேரடியாக குற்றம் சாட்டுறேன் நான்.
ம் இப்போ அவர் சொல்றாரு, பாபர் மசூதி இடிச்ச கும்பலோட ரஜினிக்கு மறைமுகமான தொடர்பு இருக்கு, இந்த மாதிரி ஆட்களெல்லாம் எப்படி நாம
ம் எப்படி பாரு சார், இது எவ்வளோ வன்மையாக கடை. இதெல்லாம் வந்து சினிமாவில் சார், அதெல்லாம் சார் இது என்ன ஆதாரம் இருக்குது?
சார் அப்படிப்பட்ட ரஜினி வந்து எப்படி லால் லால் சலாம்.
நீங்கள் இதை சொன்னதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது?
ம்
ரஜினி பாருங்கள், எவ்வளோ பெரிய மனுஷன் பாருங்கள், இதை மாதிரி வார்த்தைகள்லாம் கடந்து போகிறார்.
ம்
அவர் ரொம்ப வேதனைப்பட்டாராம் சார், ரொம்ப வேதனைப்பட்டாராம்.
ஆ
என்னென்னா இப்படி ஒரு டூப்புன்னு சொன்னதும் அவருக்கு வந்து ரொம்ப, ஏன்னா அவருக்கு வந்து உண்மையாக வந்து அங்கே வந்து அந்த ட்ரெய்லருக்கான காட்சிகளில் அவர் நடித்து ஒத்துழைப்பு கொடுத்துருக்காரு.
ம்
அப்போ இவங்க இதை டூப்புன்னு சொல்லும் போது எவ்வளோ வலிக்கும் நீங்களே சொல்லுங்கள் சார்.
ஆமாம்,
ஒரு எக்ஸாம் எழுதிட்ட பிறகு இந்த எக்ஸாம் இவர் எழுதலை, வேற ஒருத்தர் எழுதி கொடுத்தாரு சொன்னால் எப்படி இருக்கும்?
கண்டிப்பா.
இரவு பகலாக படித்தவன் வந்து கேட்டால் அவன் காப்பி அடித்தான் பாஸ் ஆனான் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்?
இல்லை, இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் மனசு கஷ்டமா இருக்கும்.
இருங்க, எப்படி முதல்ல எப்படி இருக்கும் நீங்கள் சொல்லுங்கள். கஷ்டப்பட்டு உழைச்ச ஒரு விஷயத்தை வந்து கேட்டால் இல்லை இல்லை இது வந்து காப்பின்னு சொன்னால் எப்படி இருக்கும் சார்?
ம் இதை நீங்க
நான் தெரியாமல் தான் கேட்குறேன் சார். கஷ்டப்பட்டு புள்ள பெற்றிருக்காங்கன்னு வச்சுங்க, இவங்களே எடுத்துப்போம், அது வந்து இவங்களுக்கு பிறக்கலை அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்?
ம் ம்
கஷ்டமாக இருக்குல்ல நான் சொல்கிறது? கிட்டத்தட்ட இவங்க சொல்கிறது அப்படி தான்.
அப்படிதான்.
இவங்க பெற்ற பிள்ளைய வந்து இவர் பெற்றுக்கலைங்க, இன்னொருத்தருக்கு பிறந்ததுன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த வழி தான். புரிஞ்சுங்க நல்லா. நான் யாரையும் வந்து தரக்குறைவாக பேசணும் எனக்கு என்ன இல்லை சார்.
இல்லை, இது ரொம்ப
நீங்கள் பேசுறது ஒரு கஷ்டப்பட்டு ஒரு நடித்த இத்தனை வயசில் 75 வயசில் கஷ்டப்பட்டு நடித்தார்ல, அந்த நடிப்பில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் குறை கண்டா கூட நான் ஒத்துக்குப்பேன். எது நீங்கள் நடிப்பை குறை சொல்ல, ஆனால் அது அவருக்கு நடிக்கவே இல்லை, இன்னொரு டூப்பை போட்டு எடுத்தாங்கன்னு சொன்னால் அப்போ இப்படி சொல்லலாம்ல.
ம் ம்
நீங்கள் கஷ்டப்பட்டு பெற்ற பிள்ளைய இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் பிள்ளையே கிடையாதுங்க, அது இன்னொருத்தர் தாங்க பெற்று கொடுத்தான்னு சொன்னால் எப்படி இருக்கும்? வலி இருக்கும், அந்த வலி தானே இருக்கும்.
இல்லை, அவங்க என்ன சொல்றாங்கன்னா,
நாக்கு இருக்குன்னா என்ன வேணா பேசுவீங்களா நீங்கள்?
இந்த அவர் என்ன சொல்றாருன்னா, லாங் ஷாட்ல மட்டும்தான் வந்து ரஜினியை வந்து ரஜினிக்கு முன்னாடி டூப் யூஸ் பண்ணியிருக்காங்க, க்ளோஸ் அப் ஷாட்லலாம் வந்து ரஜினி தான் நடிச்சிருக்காரு.
சார் இதை யார் சார் சொன்னீங்க? என்ன ஆதாரம் இருக்கு?
ம்
என்ன ஆதாரம் இருக்கு? நீங்க சொன்னதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? நீங்க சொன்ன மாதிரி கூட இருக்கட்டும், என்ன ஆதாரம் இருக்கு?
ம்
இப்போ நான் ஒரு குற்றச்சாட்டு சொன்னா நீங்க கேட்பீங்கல்ல, என்ன ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
ஆதாரமே இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டப்பட்டு உழைக்கிற உழைப்பை நீங்கள் போகும்போது துச்சமாக நீங்கள் வந்து பேசிட்டு போயிடுவீங்களா நீங்கள்? நான் கேட்குறேன், நீங்களே சொல்லுங்கள்.
இல்லை அதுக்கு அவர் சொல்றாரு, சஜஷன் ஷாட்லலாம் சஜஷன் ஷாட் என்ன அப்படின்னா, உங்களை வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் சீன் இருக்கும்போது மட்டும் உங்களை வந்து க்ளோஸ் அப் ஒரு டேரக்டர் மாதிரி பேசுறாரு.
கஷ்டம். ம்
சஜஷன் ஷாட் வைக்கும்போது உங்களுக்கு க்ளோஸ் அப் இருந்தால் ஓகேவா, பட் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா tamil சினிமாவில் அந்த சஜஷன் ஷாட்டுங்கிறது இது வந்து எடுக்க மாட்டாங்களாம்.
ம் ம் ம்
அதாவது ஹீரோ வச்சு எடுக்க மாட்டாங்க, ஹீரோ அடிக்கவே போவாராம். ஏ உனக்குலாம் டேரக்ஷன் தெரியுமாயா, என்னைய வச்சு எடுக்கிற டூப்பை வச்சு அடியான்னு கேட்பாங்களாம்.
ம் நான் சார், நான் முதல்ல அறிவு இருக்கிறேன். ஒரு ட்ரெய்லர், அது நான் சொல்ல, ஒரு ட்ரெய்லர் காட்சியை வந்து நீங்கள் என்ன ஒரு படமே ஃபுல்லாக காட்டிடணுமா?
ம் ம்
ஒரு ட்ரெய்லர் காட்சியில் வந்து இப்படி தான் சார் செகண்ட்ஸில் தானே சார் காட்டுறாங்க காட்சி. எல்லா காட்சியுமே செகண்ட்ஸ் தானாங்க.
இல்லை, அந்த சஜஷன் ஷாட்டுங்கிறது அவ்வளோ ஒரு பெரிய மெனக்கடெல்லாம் கிடையாது. அவர் ஒரு உதாரணம் சொல்றாரு.
ஆமாம். ஆ ம்
அவரோட ஃப்ரெண்டு டாக்டர் ராஜசேகரர் வச்சு ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படத்துல போது அந்த சஜஷன் ஷாட்டுக்கு வந்து குறிப்பிட்ட அந்த ராஜசேகரை வச்சு எடுக்கும்போது இவர் போய் நடிகர்கிட்ட சொல்றாராம், சார் வாங்க சார் அப்படின்னா அவர் அடிக்க போயிட்டாராம்.
ம் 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 ம்
ப்ரொடியூசரை கூப்பிட்டு அந்த சஜஷன் ஷாட்டுக்கே அவனுக்கு விளக்கம் தெரியல, அவன்லாம் எதுக்கு டேரக்டர் வச்சு தூக்கி அப்படின்னு அடிச்சிட்டாராம்.
ம்
அந்த மாதிரி ரஜினி பண்ணியிருக்க வேண்டியது, அதனால தான் வேணான்னு சொல்லிட்டு இவர் இப்படி எடுத்தாங்க அப்படிங்கிறார்.
ம் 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 சார், இது எல்லாம் எவ்வளோ பெரிய எப்படியெல்லாம், அதாவது ஒரு தவறான விஷயத்தை சொல்லிட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு எப்படியாவது சமாளிக்கணுமேன்றதுக்காக தான் இப்படியெல்லாம் சொல்றது உருட்டுகள்.
ஒரு உதாரணத்தோட சொல்றாரு. ஆ ம் உருட்டுகள், ஆ
அதை விட அவன் சொன்னான், யார் அந்த பிறந்தன என்ன சொன்னான் தெரியுங்களா?
ம்
நாங்கள் டூப்புன்னு சொல்லலை, டூப் மாதிரி தெரியுதுன்னு சொன்னோம்.
ம்
எப்படி டூப்புன்னு நாங்கள் சொல்ல, டூப் மாதிரி தெரியுது.
அப்போ அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? ஆ என்ன வித்தியாசம்னு?
உங்களுக்கு என்னடான்னு கேட்குறேன் நான்.
ஆ
சார், நீங்கள் சினிமாவை வந்து தயாரித்த பிறகு நீங்கள் விமர்சனம் பண்ணுறதுன்னு இருக்குது.
ஆமாம்.
நீங்கள் ஆரம்பத்தில் ஆரம்ப புள்ளியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர், அதாவது வந்து கேட்டிங்கன்னா ஜெயிலர் 2ஓட ட்ரெய்லர் வெளியிடும் போது முதல் கட்டமாக அவங்க என்ன சொல்ல போனால், நீங்கள் சொல்லுவாங்கல்ல, பிள்ளையார் சொல்லி போடும்போதே வந்து நீங்கள் எடுத்துட்டீங்க அமங்கலமாக.
ம் ஆ
என்னன்னு கேட்டினா அது ரஜினியே கிடையாது டூப்புன்னு சொன்னால் இது பேஸ் அடி வாங்கிட்டோம் சார்.
ம் ஓகே.
இவங்க சொல்கிறானுங்கன்றது வேற, அது பரவலாக வந்து பார்த்தீங்கன்னா அது கடந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க அமைதியாக.
ம் ஆ
சன் பிக்சர்ஸ் வந்து கரெக்டாக செஞ்சுருக்காங்க.
ஓகே.
மேக்கிங் வீடியோ வெளியிடுங்க.
ம்
இப்போ என்ன வச்சுக்கிறீங்க மூஞ்சி அசிங்கமாக தான் உங்களுக்கு, வெக்கமாக இல்லைனா உங்களுக்கு?
ம்
ஒருத்தருடைய உழைப்பை, ஒருத்தருடைய தயாரிப்பை, ஒருத்தருடைய உழைப்பை வந்து இது போலியானது, இது அவருக்கு சொந்தமானது கிடையாது அப்படின்னு சொன்னால் ரஜினி அவர்களுக்கு எவ்வளோ மனசு வலிச்சிருக்கும்.
ஆமாம். ம் ஆ சொல்லுங்கள் சார்.
கஷ்டப்பட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு காட்சியில் வந்து இந்த வயசில் வந்து உழைக்கிறார் சார்.
ஓகே.
முடிஞ்சால் நீங்கள் என்கரேஜ் பண்ணுங்க, இல்லையா கடந்து போயிட்டே இருங்க.
ம் ம் ம்
உங்களை எவனும் கேட்கவே இல்லை. அதுதான் நான் உதாரணம் சொல்கிறேன்.
ஓகே.
நீங்கள் பெத்த பிள்ளைய வந்து உங்களுக்கு பிறக்கலை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ வலிக்கும் சொல்லுங்கள்.
ம்
நீங்கள் ஒரு பொருளை தயாரிக்கிறீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா இவர் தயாரிக்கலைங்க, அது இன்னொருத்தருங்க, அது ஃபேக்குங்க, இது சொன்னால் எப்படி இருக்கும்?
ம் ஓகே ஓகே.
ஸோ அதனால் இல்லை, ஒரு ஒரிஜினலாக ஒருத்தருக்கு உழைச்சி நடிக்கிற ஒரு காட்சியை நீங்கள் வந்து அப்படியே லெஃப்ட் ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அவர் கிடையாதுங்க, அது டூப்புங்கன்னு சொன்னால் எவ்வளோ பெயின் இருக்குன்றதை இவங்க உணர்றாங்களா இல்லையா? அந்த பெயினை உணரணுன்றதுக்கு தான் நான் இதை சொல்கிறேன். நீங்கள் பெத்த பிள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பிள்ளை கிடையாது, அது வேற ஒருத்தருக்காக பிறந்ததுன்னு சொன்னால் எவ்வளோ வலிக்கும் உங்களுக்கு. அதை தான் சன் பிக்சர் வந்து பார்த்தீங்கன்னா அதை நிரூபிச்சிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பாருங்கள், நாங்கள் வந்து மேக்கிங் பண்ணதை பாருங்கள்.
ம்.
அது வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமை. ரஜினியை வந்து நீங்கள் அசிங்கப்படுத்த முடியாதுல்ல சார், கொச்சப்படுத்த முடியாது, கேவலப்படுத்த முடியாதுல்ல.
ஸோ இப்போ இங்கே என்ன கேள்வி வருதுன்னா, இவங்களும்
இதே நீங்கள் உங்கள் விஷயத்தில் சொன்ன நான் மீண்டும் சொன்னால் கூட இவர் எப்போ பார்த்தாலும் இதை எடுத்து பாருங்க, நீங்கள் சொன்ன வார்த்தையை தான் சொல்கிறேன். ஒரு ஒரு விஷயத்தை வந்து ஆதாரத்தை நிரூபிக்கிறதுக்கு ஒரு குழந்தை மேலேயே சத்தியம் கேட்குறீங்க இல்லையா? அப்போ வந்து உங்களுக்கு மட்டும் நிரூபிக்கிறதுக்கு ஒரு சாட்சி ஆதாரம் தேவைப்படுது, ஒரு சத்தியம் தேவைப்படுது, எல்லாம் தேவைப்படுது. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், எந்த அடிப்படையில் நீங்கள் வந்து என்ன என்ன ஆதாரம் இருக்குது? அது டூப் பண்ணுறதுக்கு என்னடா ஆதாரம் இருக்குது?
ம்.
அது சொல்லுங்கள் முதல்ல. சொல்ல முடியுமா உங்களால்?
ஸோ இந்த அளவுக்கு ஒரு ப்ரொடக்ஷன் டீம் இறங்கி வரணுமான்னு கேட்குறேன்.
சார் ப்ரொடக்ஷன் டீம் இருக்கு சார், வேறு வழி இல்லை சார், ப்ரூவ் பண்ணி ஆகணும்ல சார்.
அவங்க ஒரு 400-500 கோடி ரூபா படம் போட்டு எடுக்கிற ஒரு டீமு.
ஒன்று பாருங்க, ஒன்று வழக்கு சார். இப்போ நீங்கள் நினைக்கிறீங்களா இதோட போயிடணும்னு? இதை அவங்க நிரூபிச்சிட்டாங்க. இப்போ இவங்க சொன்னதுக்கு அவங்க மேலே வழக்கு போட்டால் என்ன பண்ணுவீங்க?
ம்.
மிகப்பெரிய உற்பத்தி இது வந்து ஒரு ப்ரொடக்ஷன் சார், இது கோடிக்கணக்கான வியாபாரம். இப்போ நீங்கள் தவறாக சொல்லிட்டீங்கன்றதை அவங்க நிரூபிச்சிட்டாங்க. இப்போ அடுத்தது இவனுக்கு மேலே கேஸை போட்டால் என்ன பண்ணுவானுங்க? அதுக்கான வேலை நடக்குது.
இல்லை, இதை மனதில் வச்சுட்டு இவங்க தொடர்ச்சியாக இந்த படத்தை டேமேஜ் பண்ண வாய்ப்பு இருக்குல்ல?
அது சார், அது பண்ணக்கூடாது தான் சார் இப்போ பண்ணுறதே. இப்போ முதல் கட்டமாக இப்போ சார் ஒரு முதல்ல கேளுங்க, ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் எடுத்துங்க.
ஆ. ம்.
முதல்ல பேசுனது யார்? இவங்க இந்த மாதிரி வந்து புரணி பேசுகிறானுங்க, இந்த மாதிரி வந்து இவங்க வந்து ஆதாரம் இல்லாமல் பல விஷயங்கள் பேசுகிறாங்கன்னு சொன்னது யார்? முதல்ல நம்ம தான் சொன்னோம்.
ஆமாம்.
Cine Kazhugu தான் முதல்ல சொன்னதே. இவங்க வந்து இந்த மாதிரியான ரூமர்ஸை கிளப்பி விட்றானுங்க, தவறான செய்திகள் வெளியிடுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம தான் இதை சொன்னோம் முதல்.
ம்.
அதுக்கப்புறம் பல ஊடகங்களில் நான் பேசிகிட்டு இருக்கிறேன்.
ஆ.
இவ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நடிகைகள் வந்து கேட்டால் வந்து நயன்தாரா வந்துட்டாங்க, யோகி பாபு பேசிட்டார், இவங்க வந்து பணம் வாங்கிட்டு பேசுகிறாங்கன்னு. நயன்தாரா வாங்கி கெட்டது தான் பேசுகிறாங்க. இப்போ அடுத்தடுத்து இப்போ நீங்கள் உச்சபட்சமாக நீங்கள் ரஜினி மேலே கை வைக்கிறீங்க. இது உலகம் முழுவதும் போகக்கூடிய ஒரு விஷயம் சார். ரஜினி வந்து டூப் வந்து அவர் ட்ரெய்லர்லேயே ஒரு டூப்பு தானா அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அப்போ தயாரிப்பு நிறுவனம் இறங்கியிருக்கு.
ம்.
அப்போ தயாரிப்பு நிறுவனம் இறங்கி அதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்குது. அதெல்லாம் இவங்க பெரிய ஆளாயிடுவாங்க, இவங்க யாரும் பெரிய ஆள்லாம் கிடையாது.
ம்.
இப்போ அடுத்து அடுத்து வழக்கு போட்டு விட்ருவாங்க. எப்படி ஒரு தயாரிப்பு வந்து கேட்டால் நீங்கள் டூப்புன்னு எப்படி சொல்லுவீங்க?
ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், விஜயகாந்த் விஷயம் பேசும்போதே நம்ம சொன்னோம். உடனே கேட்டால் அது வந்து ப்ரைவேட்டில் போட்டானுங்க அந்த சேனல். இப்போ இவங்க பேசுறது எல்லாம் கேட்டால் இது ஒரு டூப். இப்போ வந்து கேட்டால் டூப் மாதிரின்றாங்க. இப்போ என்ன புரோக்கர் வேலை பண்ணு கேட்டால் நடுவில் ஒருத்தர் இருக்கான் பிஆர்ஓ, அவனை வச்சு மீடியேட்டர் வேலை பார்ப்பானுங்க. இப்படி தான் இவனுக்கு எஸ்கேப் ஆகிட்டு இருக்காங்க. ரஜினி மிக மனவேதனை அடைஞ்சிருக்காராம். ஓரளவுக்கு பேசலாம் சார், எவ்வளோ பேசுறீங்க நீங்கள்? மசூதி இடித்தவங்களோட அவருக்கு வந்து தொடர்பு, இதெல்லாம் யார் வந்து உங்களுக்கு வந்து யாராவது ஒரு நியாயம் வேணாமா பேசுறதுக்கு? ஏதாவது ஒரு ஆதாரம் வேணாமா? என்ன வேணா பேசிட்டு போயிடுவீங்க நீங்கள். ஏன்னா ரஜினி கேட்க மாட்டார்ல. எந்த நடிகரை விட்டுருக்குறாங்க சார்? எல்லாம் பெரிய பிம்பங்கள் இவங்கெல்லாம். அஜித் எவ்வளோ பெரிய, அவருடைய வார்த்தைகள் அத்தனை வார்த்தைகளும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரசிகர்கள் மனசு வந்து பார்த்துக்கிட்டா வந்து அப்படியே ஆழமாக பதிஞ்சிருக்கு. நீங்கள் கொச்சப்படுத்துறீங்கல்ல. 2 வருஷமா சார் 2 வருஷமா அந்த விடாமுயற்சி படத்தை வந்து அவ்வளோ இலக்காரமாக, கேலியா, கிண்டலா.
இல்லை, இப்பவும் அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க.
இப்போ என்ன அப்படி உங்களுக்கு நான் கேட்குறேன்?
ம்
இது வந்து என்னன்னா இது வரைக்கும் யாரும் கேட்கலன்றதுனால அப்படி போயிட்டு இருக்கிறானுங்க
ம் இல்லை, இப்போ ஒரு வன்மங்கிறது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட சில நடிகர்கள் மேலே மட்டும் இவங்க காட்ட வேண்டிய அவசியம் என்னன்னு நமக்கு புரியுது.
சார். குறிப்பிட்ட வரணும்னா ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொருத்தர் எடுப்பாங்க.
ஆ ஓகே.
எல்லா நடிகரும் தான் பேசுகிறானுங்க.
ம் ம்
குறிப்பிட்ட சீசன் கங்குவா படத்தில் இவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஆரம்பிச்சது இவனுங்க தான் ஆரம்பித்தாங்க. முதல்ல
ம்
நெகட்டிவான விமர்சனங்கள் எடுத்தாங்கன்னு வச்சுங்க.
ம்
எந்த நடிகரை விட்டாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
ஆமாம்.
ஒரு ஒரு சீசனில் ஒரு ஒரு நடிகர் எடுப்பாங்க.
ம்
இது ஒரு வகையான பிளாக்மெயில் தானே சார் இது.
ஆமாம்.
சவுக்கு சங்கர் வந்து அரசியலில் பண்ணதுக்கும் பிஸ்மி பண்ணுறதுக்கும் அந்தணன் பண்ணுறதுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது.
ம் ம்
சவுக்கு சங்கர் என்ன பண்ணாலும் அரசியல் என்ன பண்ணாலும் அதை தான் இவங்க சினிமாவில் பண்ணானுங்க. இவங்களுக்கும் சில பேர் பேக்ரவுண்டாக இருக்கிறாங்க.
ஆ
அமீர் இந்த மாதிரி வந்து ஒரு சில வந்து பிஆர்ஓ, நடிகர் சங்கத்தில் இருக்கிற நாசர், இவங்கெல்லாம் வந்து ஒரு பின்னணியில் இருக்கிறாங்க.
ம்
இல்லைன்னா ஏன் கண்டிக்கலை இது வரைக்கும்? ஏன் நடிகர் சங்கம் கண்டிக்கலை இவங்கள?
ஆ
இந்த மாதிரி வலைபேச்சில் தேவையில்லாமல் ரூமர்களை வந்து பேசுகிறாங்க, tamil சினிமா பாதிக்குது, ஏன் பேசலை?
மற்றவங்க மேலெல்லாம் வழக்கு போடுறாங்க.
ஏன் நாசர் பேசலை? அதை தான் நான் சொல்கிறேன். மற்றவங்க மேலே நீ போட்டு பார்த்துக்கிறாங்கன்னு வச்சுங்க.
ம்
ஏன் நாசர் இது வரைக்கும் பேசவே இல்லை? tamil சினிமாவில் நடிக்கிற ஒரு நடிகரை மிகப்பெரிய உச்ச நட்சத்திரத்தை இவங்க வந்து டூப் போட்டு நடிக்கிறாருன்னு சொல்லும்போது ஏன் வந்து நாசர் பேசலை?
ம்
ஏன்னா இவர் பிஸ்மி, அவர் நாசர், அதனால பேசல.
ம் ம் வெளிப்படையாக சொல்கிறீங்க.
இதுதான் ஃபேக்ட். ஆமா சார்.
ம்
இல்லைன்னா கண்டிக்கணும்னா இந்நேரம் ஒரு கண்டிச்ச ஒரு அறிக்கை விடுங்க.
அப்போ எப்போ எத்தனை வழக்கு போட்டிருக்கணும் இந்நேரம்?
எவ்வளோ வழக்கு போட்டிருக்கணும் இந்நேரம். நீங்க
ம் எத்தனை நடிகைகள் நடிகை ஆபாசம்
எவ்வளோ பேச்சு பேசியிருக்கானுங்க கடந்த காலத்தில், புரணி பேசுறது, எவ்வளோ நடிகர்களை நடிகைகளை,
புரளி பேசுறது, நடிகர் அஜித் காரு குப்புற போட்டு கரப்பாம்பூச்சி மாதிரி கவுந்து கிடக்குறாருன்றது.
எல்லா விதமான எந்த எந்த நடிகரை விட்டு வச்சாங்க.
ம்
ஏன் வந்து நாசர் வாயை திறக்கல? ஏன் நாசர் வந்து கண்டிக்கல?
ம்
ஏன்னா அவர் பிஸ்மி, இவர் நாசர்.
ம்
இதுதான் உண்மை.
இதுதான் சார் உண்மை.
தான் ஆடாவிட்டாலும் தன் சதை ஆட வேண்டும்.
தான் சதையாளர்கிட்ட சப்போர்ட். இதுக்கு பின்னாடி நான் தான் சொன்னேன்ல, இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய பிஆர்ஓ இருக்கிறாரு.
ம் ம்
அவர் தான் வந்து இவங்களுக்கு பேக்ரவுண்டு.
ம்
அவருக்கு தெரிஞ்சு பண்ணுறாரா இல்லை தெரியாத பண்ணுறாரா, இல்லை அவருடைய அசிஸ்டண்ட்டுக்கு வந்து எடுப்புகள்லாம் இருக்குல்ல, அந்த எடுப்புகள்லாம் வந்து இவங்க சில்லறையை கொடுத்து தகவலை திரட்டி இப்படி பேசுறது.
ம்
இல்லை அந்த துணிச்சல் இவ்வளோ பெரிய மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் வந்து உலகமே கொண்டாடக்கூடிய வந்து ஒரு ஆதர்ச நாயகனை வந்து டூப்புன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல ஒரு காட்சியை, அதுதான் நான் கேட்குறேன்.
ம் ஆமாம்.
ஆதி காலத்துல டூப்புன்றது ஒரு இருக்குது சார்.
ம்
அது எதுக்குன்னு கேட்டால் ஒரு சண்டை காட்சியில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏதாவது ஒரு இடத்துல பெரிய இடத்துல வந்து குதிக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது பண்ணும்போது அப்போ தான் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து இந்த மாதிரி சாதாரண வந்து எல்லா காட்சிக்கும் டூப்பு பயன்படுத்துறது கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு வந்து சிவாஜி சண்டை போடுறாருன்னா அவரோட உருவ அமைப்பு கொண்டவராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜூடோ ரத்னம்னு இருப்பார்.
ம்
அவர் தான் டூப் போட்டு நடிப்பார். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஆரம்ப காட்சி ஒரு படத்துக்கு பூஜையை போட்டு அதை தொடங்கும் போதே நீங்கள் வந்து உங்கள் அவலட்சணத்தில் கொண்டு வந்து வைக்கிறீங்கன்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு என்ன அவ்வளோ ஆணவம், அவ்வளோ அகங்காரம்?
புரியுது.
அப்போ அதை தயார் பண்ணிடணும், அதுக்கான வேலையை செய்யணும்.